அப்பாடி, இன்னைக்கு எப்படியாவது திருவிழால மாமா கூட ஊரை சுத்தி பாத்துறணும். ஜோதி ஜோதி, இன்னுமா ரெடி ஆகுற? இந்தாடி, திருவிழாக்கு நேரம் ஆச்சுடி. அம்மா, நான் எப்போ ரெடிமா, போலாமா? அடியே, என்னடி இது கோலம்? இந்த ட்ரெஸ்ஸை போட்டா வர திருவிழாவுக்கு? ஏமா இந்த ட்ரெஸ்ஸுக்கு என்னம்மா? ஏய் ஜோதி, நீ நினைக்கிற மாதிரி இது ஒன்றும் மட்ராஸ் கிடையாதுடி, இது கிராமம் சரியா? அது திருவிழா நேரத்துல இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் போட்டு வந்த உன் மாமனுக்கெல்லாம் பிடிக்காதுடி. என்னம்மா சொல்ற? இப்ப நான் என்னம்மா பண்றது? அது உன் மாமா வீட்டுக்குன்னு ஒரு பேர் இருக்கு. நீ இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு திருவிழா வந்து நின்னா உன் மாமன் பேரே கெடுத்துருவ போலயே. போய் லட்சணமா புடவை கட்டிட்டு வாடி. ஏம்மா, எனக்கு புடவைலாம் கட்ட தெரியாதுமா, உனக்கே தெரியும் இல்லம்மா. சரி சரி வா, அம்மா புடவை கட்டி விடுறேன், கட்டிட்டு வா. ஆ இப்ப பாரு, பொண்ணா லட்சணமா இருக்க. உன் மாமன் கண்டிப்பா மயங்கிருவாண்டி ஜோதி. அம்மா நிஜமாவாம்மா சொல்ற? அட ஆமாண்டி, நெசந்தான். சரி வா, ஃபர்ஸ்ட் உன் மாமன் வீட்டுக்கு போயிட்டு அங்கிருந்து திருவிழாக்கு போவோம். ஆ சரிம்மா, வாம்மா போவோம். அண்ணே அண்ணே மதனி.
அடடே, வாமா செல்வி, ஜோதி வாமா, திருவிழாக்கு ரெடி ஆயிடுச்சா?
ஆமாண்ணே, திருவிழாக்கு போக தான் வந்திருக்கோம். கிளம்பிட்டீங்களா? போவோமா?
ஆ கிளம்பிட்டோமா, போவோம் போவோம்.
ஜோதி அழகா இருக்கியேம்மா, புடவை கட்டி மகாலட்சுமி மாதிரி இருக்க. போய் சுத்தி போடு. சரிங்க, நீ பாண்டிய கூப்பிடுங்க. எங்க பாண்டி? தம்பி பாண்டி வாயா, திருவிழாக்கு நேரம் ஆச்சு.
ஆ நான் ரெடிமா, போவோம்மா.
ஐயோ, நம்ம பாண்டியா இது? ராசா கணக்கா இருக்கானே வேட்டி சட்டையில. பாண்டி மாமா, நான் புடவை கட்டியிருக்கேன், எப்படி இருக்குன்னு சொல்லுங்க மாமா.
ஆ ஆ நல்லா இருக்கு நல்லா இருக்கு.
மாமா, நான் புடவையே கட்டினதில்லை மாமா, உங்களுக்காக தான் மாமா கட்டியிருக்கேன். என்ன இப்படி சொல்றீங்க? சொல்லுங்க மாமா, பிடிச்சிருக்கா பிடிக்கலையா? ஆமா மதனி, புடவையே கட்ட மாட்டேன்ட்டா. நான் தான் இந்த ஊரை பத்தி எடுத்து சொன்னேன். மாமனுக்கு புடவை கட்டினாதான் பிடிக்குன்னு சொன்னோன்னே எடுத்து கட்டிக்கிட்டா மதனி. ஆமா ஜோதி, இந்த ஊர்ல புடவை கட்டினாதான் நல்லா இருக்கும் திருவிழா நேரத்துல. இப்போ எப்படி இருக்க பாரு.
சரி சரி, நேரமாச்சு, புறப்படுவோமா?
ம் புறப்படுவோங்க. ஜோதி, முளைப்பாறை இருக்கு சாமி படத்துக்கிட்ட, எடுத்துட்டு வந்துரு. நாங்கள் முன்னாடி தட்டெல்லாம் எடுத்துட்டு போறோம், சரியா? ஆ சரிங்க அத்தை, நான் எடுத்துட்டு மாமா கூட வரட்டா?
இல்லை இல்லை, எனக்கு வேலை இருக்குது, நான் முன்னாடி போகிறேன். என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் எனக்காக வெயிட் பண்ணுவாங்க. அம்மா நான் கோயிலில் நிற்கிறேன், நீங்களாம் வந்துருங்கம்மா.
சரி ஜோதி, அப்ப நீயும் செல்வியும் முளைப்பாறை எடுத்துட்டு பின்னாடி வாங்க, நாங்கள் முன்னாடி நடந்துட்டு இருக்கோம். ஆ சரிங்க மதனி, நீங்க போங்க.
சரி வாமா போவோம்.
ஏ ஜோதி, புறப்படுவோம், போய் சாமி கிட்ட முளைப்பாறை எடுத்துட்டு வா. அம்மா என்னம்மா மாமா புடி கொடுத்தே பேச மாட்டாரு? அவருக்காக தான் நான் ஆசையாக புடவை கட்டிட்டு வந்தேன். அதெல்லாம் போக போக சரியாயிடும், முதல்ல எடுத்துட்டு வா, அவங்களாம் காத்து கிடப்பாங்க. என்னம்மா இது இம்பிட்டு தானே கணக்குது, புடியுமா? ஏ தூக்கி தலையில வச்சுட்டு வாடி. திருவிழா நேரத்துல பொம்பளைங்க இந்த முளைப்பாரி தலையில வச்சுட்டு வரதான் விசேஷமே. வச்சுட்டு வா போவோம். இந்த மாமனுக்காக நான் என்னென்னலாம் பண்ண வேண்டியது இருக்கு. சரி வா போவோம். எங்க போய் தொலைஞ்சாலுக? இந்தாடி தமிழு, இசை, திருவிழாவுக்கு நேரமாச்சு, இவளுக்கு எங்க போனாலுக? தமிழே ஏண்டி கத்திக்கிட்டு கிடக்குற? அத்தை, இவளுக்கு ரெண்டு பத்தியும் காணோம். திருவிழாக்கு நேரமாச்சுல. எங்க போயிருப்பாளுங்க? உள்ளதான் சீவி சிங்காரிச்சுக்கிட்டு இருப்பாளுங்க. கூப்பிடு, வருவாளுங்க. தமிழு, இந்தாடி தமிழு, ஏமா கத்திட்டு இருக்கிறப்ப? அதான் இங்கதானே இருக்கான், சொல்லு. ஏண்டி திருவிழாக்கு நேரமாச்சு, சீவி சிங்காரிச்சிட்டு இருக்கியா? எங்க உன் தங்கச்சி இசை? அம்மா அம்மா வந்துட்டேம்மா, போலாமாம்மா திருவிழாக்கு? அக்கா அக்கா, என் ட்ரெஸ் எப்படிக்கா இருக்கு? பாவாடை சட்டை. உனக்கு என்னடி இசை, அழகா இருக்குடி. ஏண்டி தமிழு, புது சேலைலாம் கட்டியிருக்க, ஏதுடி, எப்படி வாங்கின? அத்தை, அது காமாட்சி இருக்கால, ஏதோ மாசு கட்டுறதுல வாங்கி கொடுத்துருக்கா, அதை தான் கட்டியிருக்கா. சரி வா போவோம். தமிழு, இசை. அம்மா, ஐயன் எங்கம்மா? ஐயன் வரல? உங்க ஐயனுக்கு ஏதோ வயல்ல வேலை இருக்கான், அவர் வேலையை முடிச்சிட்டு பின்னாடி வருவார் கோயிலுக்கு. நீ முளைப்பாறை எடுத்துட்டு வா போவோம். என்னது, ஐயன் வரலையா? போமா, அப்ப நானும் வரல. ஏண்டி எங்க கூட வந்தா ஆகாதா? உங்க ஐயன் கூட தான் வருவியா? ஆமா போமா, நீ எதுவுமே திருவிழால வாங்கி தர மாட்ட. எனக்கு பஞ்சு மிட்டாயி எல்லாம் வேணும், நீ வாங்கி தர மாட்ட. நான் ஐயன் கூட வரேன் போ. இசை, அக்கா வாங்கி தரேன் வா, திருவிழாக்கு நேரமாச்சுல. ம் சரிக்கா, வா போவோம். கிழவி நீ வரலையா? வா போவோம். நான் எங்கத்த வர்றது இந்த காலை வச்சுக்கிட்டு? எனக்கே மூட்டு வலி தாங்கல. நான் வீட்டில் கிடக்குறேன், நீங்க போய் திருவிழாவை கொண்டாடி வாங்கடி. அத்தை, பசிசா சோறு போட்டு சாப்பிடுங்க, குழம்பெல்லாம் வச்சிருக்கேன் சரியா? நாங்கள் போயிட்டு சீக்கிரம் வந்துடுறோம். சரி சரி, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் வரசா வாங்க. வரும்போது வெத்தலையும் கொட்டை பாக்கும் வாங்கிட்டு வாங்கடி, மறந்துடாதீங்கடி. அப்படியே திருவிழால கமர் கட்டு விற்பாங்க, அதையும் சேர்த்து வாங்கிட்டு வாங்க. கிழவி, உனக்கு பல்லே இல்லை கமர் கட்டா. சரி சரி, வாங்கிட்டு வரோம், வீட்டை பத்திரமா பார்த்துக்க. சரி சரி, பேசுனது போதும், முளைப்பாறை எடுத்துட்டு வரசா வா. கிழவி நாங்கள் வாரோம், வா இசை போகலாம்.
என்ன மாப்பிள்ளை, யாரை தேடிக்கிட்டு இருக்க? வேற யாரும் இல்லடா, என் ஆள் தமிழை தான் காணோம். வருவாங்க வருவாங்க, காத்துரு. ஏல பாண்டி, அங்க பாரு யார் வரான்னு. தமிழ் எப்படி இருக்கா பாருடா, என் ஆளு தங்கச் சிலையாட்டம் இருக்கா பாரு.
அக்கா அக்கா, அங்கே பாரு வளையல் கடை, பொம்மை கடை, கடை வாங்கி கொடுக்கா. போகும்போது வாங்கிக்கலாம், இப்போ வா போவோம், ஆத்தா தேடும்ல.
தமிழ் நில்லு தமிழ், உன்கிட்ட பேசணும் தமிழ்.
எங்க என் தங்கச்சி இருக்கா, நான் அப்புறம் வரேன்.
தமிழ் தமிழ் ஒரு நிமிஷம் நில்லு தமிழ்.
ஏய் இசை, அங்கே தெரியுது பாரு ரங்கராட்டம், அதை போய் சுத்திட்டு இருக்கியா? நான் அக்கா வரேன். அக்கா அக்கா, எனக்கு பயமா இருக்குக்கா, நீயும் அக்கா. ஏய் இசை, அக்கா காசை வச்சுட்டு வந்துட்டேன்டி, நீ சுத்திட்டு இரு, அக்கா போய் காசு எடுத்துட்டு வரேன். சரிக்கா, சீக்கிரம் வந்திருக்கா. சரி நீ போ, நான் வாரேன்.
டேய் பங்கு, நீ கிளம்பு. ஏண்டா இவ்வளோ நேரம் நான் கூட இருந்தேன், இப்போ ஆள் வந்தோன்னா கழட்டி விடுற. சரி சரி, ரைட் ரைட்.
எதுக்குங்க கூப்பிட்டீங்க? சீக்கிரம் சொல்லுங்க.
தமிழ், இந்த புடவையில நீ செம்மையா இருக்க தமிழ், அழகா இருக்க மகாலட்சுமி மாதிரி.
நீங்களும் தாங்க வேட்டி சட்டையில அழகா இருக்கீங்க, மைனர் மாதிரி.
சரி சரி, மாமனை மாமன்னு கூப்பிடுறீ.
அதெல்லாம் முடியாது. சரி நான் வாரேன், ஆத்தா தேடும். இச்சை வேற அங்க இருக்கா, போச்சு தேடுவா என்ன.
தமிழ் தமிழ் நில்லு தமிழ், என்கிட்ட பேசிட்டு போ தமிழ், நீ பாட்டுக்கு போற.
சரி என்ன விஷயம்னு சீக்கிரம் சொல்லுங்க, யாராவது பார்த்தா தப்பா போயிடும்.
தமிழ், உனக்கு நான் வளையல் வாங்கி தரேன், போட்டுக்கிறியா?
ஐயோ ஆத்தா ஏதுன்னு கேட்கும், வேணாங்க.
தமிழ் ஏதாச்சும் சொல்லி சமாளி தமிழ், வாங்கி தரேன் தமிழ், போட்டுக்கோ தமிழ்.
சரி சரி சீக்கிரம் வாங்குங்க.
வளையல் கடாண்ணா ஒரு 2 செட்டு வளையல் கொடுங்கண்ணா. தமிழ், உண்மையாலுமே உன் கைக்கு வளையல் அம்புட்டு அழகா இருக்கு.
எனக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குங்க, நான் வரட்டுமா? மாமா மாமா எங்க எங்க உங்க சொந்தக்கார பொண்ணு வந்துச்சு, நான் வாரேன்.
தமிழ் தமிழ் போகாத தமிழ்.
மாமா யார் மாமா அவ? அவகிட்ட என்ன பேசிட்டு இருக்கீங்க? ஏதோ வளையல் கொடுத்த மாதிரி இருந்துச்சு.
நீ எதுக்கு இப்ப இங்கிட்டு வந்த? போய் சாமி கும்பிட வேண்டியதானே.
நான் உங்களை தேடி தான் வந்தேன் மாமா. சரி அவ யாருன்னு சொல்லுங்க.
உனக்கு எதுக்கு அதெல்லாம்? நீ போ முதல்ல இங்க இருந்து, நான் வாரேன் பின்னாடி.
மாமா மாமா எனக்கு வளையல் வாங்கி தரீங்களா மாமா?
போய் உங்க ஆத்தாட்ட கேளு, நீ போ முதல்ல.
சரி சீக்கிரம் வாங்க, அத்தையும் மாமாவும் தேடிட்டு இருக்காங்க.
சரி சரி நான் வாரேன், நீ முன்னாடி போ.
மாமா எதுக்கு அவ கூட பேசிட்டு இருக்கணும்? ஏதோ சரியில்லையே, முதல்ல அம்மாட்ட சொல்லுவோம்.
இவ வேற கரடி மாதிரி. ஐயோ தமிழு.
அக்கா அக்கா சூப்பரா சுத்துறாங்களக்கா. ஆமா இசை, அழகா சுத்துறாங்க பாரு, லைட் எல்லாம் எரியுதுல, செம்மையா இருக்கு. அக்கா அக்கா அங்க பாருக்கா அந்த பாண்டி, இவர் ஏன்க்கா உன்னையே பார்த்துட்டு இருக்காரு? இசை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ வாயை மூடு, ஆத்தா காதுல விழுந்துச்சு அம்புட்டு தான். சரிக்கா நம்ம சுத்துறத பார்ப்போம், அழகா இருக்கே.
ஏ தமிழு தமிழு அங்க வாடி, பேசுனா வாடி.
ஏங்க போங்க, இசை இருக்கா, ஆத்தா வேற வந்துடும், நாளைக்கு பார்ப்போம்.
ஏ தமிழு வா தமிழு.
முடியவே முடியாது, நம்ம நாளைக்கு பார்க்கலாம். அம்மா அம்மா பாருமா, பாண்டி மாமா என் பின்னாடி இல்லாம நான் சொன்னேன்ல, அந்த பிள்ளையே பார்த்துட்டு இருக்காருமா. எவடி அவ? அவளா? யார் அவ? எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே. ஆமாம்மா, பாண்டி மாமா வளையல் கடையில் நின்று அவள்கிட்ட பேசினதை நான் பார்த்தேன், ஆனா நான் கேட்டதுக்கு இல்லவே இல்லைன்ட்டாருமா. சரி சரி நான் பாத்துக்கிறேன், நீ அமைதியாரு. பாண்டி, இல்ல பாண்டி.
ஆ சொல்லுங்க அத்தை.
என்ன எங்க நின்றுட்டு இருக்க? அங்க ஆத்தாவும் ஐயனும் சாமி கும்பிட்டாங்க, பொறப்புலான்னு கூப்பிடுறாங்க, வா போவோம்.
நீங்க முன்னாடி போங்க அத்தை, நான் வாரேன்.
சரி சரி ஜோதியும் கூட்டிட்டு வா, அவளுக்கு ஏதோ வாங்கணும்னா கடை வீதியை சுத்தி காமிச்சிட்டு கூட்டிட்டு வா. அம்மா என்னம்மா சொல்ற? நீ சும்மா கடை, மாமன் கூட வா சரியா? நான் முன்னாடி போறேன், நான் பாத்துக்கிறேன் எல்லாத்தையும். ஜோதி கையை பிடிச்சிக்கையா, அவ ஊருக்கு புதுசு, எங்கேயாவது தொலைஞ்சிருவா, நான் வாரேன்.
அத்தை அத்தை, நீங்க கூட்டிட்டு போங்க அத்தை.
அட நீயே கூட்டிட்டு வா பாண்டி. ஜோதி மாமன் கூட வந்துரு. ஆ சரிம்மா. மாமா மாமா வாங்க சுத்தி பார்க்கலாம். ஏங்க யார் அது? போங்க.
ஏய், அதெல்லாம் ஒண்ணும் இல்லடி.
அக்கா அக்கா, ஆத்தாங்க நம்மளை தேடிட்டு இருக்கு, வா போவோம். ஆ சரி இசை, வா போவோம்.
ஏய் தமிழ், போகாத போகாத.
மாமா போவோமா, எனக்கு வளையல் வாங்கிட்டாங்க மாமா.
இவ வேற. சரி போ, வாரேன். ஐயோ, இந்த ஜோதினால தமிழ் நம்மளை தப்பா நினைச்சிட்டாலே, அவளை எப்படி சமாதானப்படுத்துறது? தமிழு.